Hello friends, welcome to Ultra D P channel. நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக் deserted women certificate, அதாவது கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் சான்றிதழ் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணி வாங்குறதுக்கு நமக்கு தேவையான சான்றிதழ்கள், அதாவது நமக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ்லாம் என்னென்ன, அதாவது சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நம்ம வீடியோவை பார்க்கலாம். அதாவது deserted women certificate வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணி வாங்குறதுக்கு நமக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு வந்து அப்ளிகனுடைய ஃபோட்டோ ஒன்று தேவைப்படும். அடுத்தது அப்ளிகனுடைய ரேஷன் கார்டு, அப்ளிகனுடைய ஆதார் கார்டு, அப்புறம் அப்ளிகனுடைய ப்ரூஃப் ஆஃப் ரெசிடென்ஸ். அதுக்கு வந்து நீங்கள் ஆதார் கார்டு இல்லை ரேஷன் கார்டு இல்லை வேறு ஏதாவது ஒரு ப்ரூஃப் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் ஆஃப் மேரேஜ் வந்து கேட்குறாங்க. இதுக்கு வந்து நீங்கள் மேரேஜ் சர்டிஃபிகேட்டோ இல்லை உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய இன்விடேஷன் ஏதாவது ஒன்று நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து செல்ஃப் டிக்ளரேஷன் ஆஃப் அப்ளிகண்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா proof of desert desertion or F I R detail அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த ப்ரூஃப் ஒன்று நீங்கள் வச்சுருக்கணும். ஸோ இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இருந்தது அப்படின்னாக்கா நீங்கள் ஈஸியாக ஆன்லைனில் இந்த சர்டிஃபிகேட், அதாவது கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் டெசர்டட் உமன் சர்டிஃபிகேட்டை வந்து ஈஸியாக ஆன்லைனில் அப்ளை பண்ணி நீங்கள் வாங்கிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.